63. தேறும்படி சில ஏதுவும் காட்டி. ஏது அப்படிங்கிறது ஹேத்து அப்படிங்கிற சமஸ்கிருதம், தமிழ்ல ஏது அப்படின்னு வரும். ஏது பெயர், ஹேத்து பெயர் அப்படின்னலாம் தற்சமமாக பயன்படுத்துறது, தமிழுக்கு ஏத்தது மாதிரி சமப்படுத்தி பயன்படுத்துறது. தப்பா சொன்னேன். தற்சமம் சம்ஸ்கிருதத்தை அப்படியே பயன்படுத்தினா தற்சமம், தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பயன்படுத்தினா தற்பவம். ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்குக் கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம். தறி அப்படிங்கிறது ஒரு சின்ன குச்சி. மலையாளத்துல தமிழ்ல முளைன்னு சொல்லலாம். ஒரு கூடாரம் கட்டுறாங்கன்னா அங்கங்கேயா முளை அரைஞ்சு அதுல கூடாரத்தை கட்டுவாங்க. ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அங்கங்கேயா முளை அரைஞ்சு அதுல கயிறு கட்டி அளவு மார்க் பண்ணி தோண்டுவாங்க, அஸ்திவாரம் தோண்டுவாங்க. வானம் தோன்றது அப்படின்னு தமிழ்நாட்டை சொல்லுவாங்க. அந்த முளை தான் இங்க தறி அப்படின்னு சொல்லலாம். தறி குறிக்கும் சமயம் ஆறும். சமயம் ஆறு அப்படிங்கிற பிரயோகம் இவர் பண்ணியிருக்காரு. இதுல நாம ஒரு விஷயம் யூகிக்கலாம். ஆதிசங்கரர் காலத்துக்கு பிறகு இவர் வாழ்ந்தார், ஆதிசங்கரர் இவருக்கு முன்னாடி இருந்திருக்கலாம் அப்படின்னு யூகிக்கலாம் ஒரு இது. ஏன்னா ஆதிசங்கரர் ஆறு மதங்களாக வழிபட வகை செய்தாருங்கிறத பாக்குறோம்.
இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். சைவ சித்தாந்தத்துல சாக்தத்துல என்ன இருக்குன்னு எதுவும் நம்ம படிச்சதா ஞாபகம் இல்லை. சைவ சித்தாந்தத்துல சமயம் ஆறு, அகச்சமயம் ஆறு, புறச்சமயம் ஆறு, அகப்புறச்சமயம் ஆறு, புறப்புறச்சமயம் ஆறு அப்படின்னு எல்லாம் பிரிப்பாங்க. உத்தமமான மதங்கள் ஆறு. அகச்சமயம்னா உத்தமமான மதங்கள்னு சொல்லலாம், சைவமான மதங்கள்னு சொல்லலாம். சைவம்னா நான் சொல்றது சைவ அசைவம், அந்த சைவம் சொல்றேன். அந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் உள்ளதுன்னு சொல்லலாம். அப்படி ஆறுங்கிற ஒரு மரபு சைவ மதத்திலையும் இருக்கு. அதனால அந்த ஆறை சொல்றாராகவும் இருக்கலாம். அது ஆராய்ச்சிக்குரிய விஷயம். சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. அனசூயா. தேறும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கே.
தேறும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு. தேறும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு.
கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயம்.
கூறும் பொருள் குன்றின் கொட்டும் தறி குறிக்கும் சமயம். கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயம்.
ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும்.
ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும். ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும்.
வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.
வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.
இதுல குன்றில் கொட்டும் தறி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இது வந்து இந்த மலை ஏறுறவங்க மலையில ஒரு பிடிக்காக வேண்டி சௌகரியமான இடத்துல சில தறிய குச்சிய அரைஞ்சு வைப்பாங்க. அது அவங்களுக்கு படி மாதிரி பயன்படும். கயிறு கட்டுறதுக்கோ கால் வைக்கிறதுக்கோ கை பிடிக்கிறதுக்கோ எல்லாம் பயன்படும். அந்த மாதிரி தறியினும் குன்றில் கொட்டும் தறிங்கிறதுனால மலை ஏறுறவங்க பண்ணக்கூடியதுன்னு நாம எடுத்துக்கலாம். ஷீபா.
தேறும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்குக் கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே.